கேள்வி என்னன்னா, நம்மால யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது என்று தெளிவாக தெரிகிறது. ஆனால் அதற்காக போராடி கொண்டிருக்கின்றேனே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ ஒன்று நன்றாக புரிகிறது, யாரையும் திருப்திப்படுத்த முடியாது என்று. ஏன்னா தன் மனதையே தன் புலன்களையே திருப்திப்படுத்த முடியாது என்று தெரிந்துவிட்டது. அப்ப அடுத்தவனுடைய மனமும் புலன்களையும் நம்மால் திருப்திப்படுத்த முடியுமா? கண்டிப்பாக திருப்திப்படுத்த முடியாது. ஸோ அவர்களின் திருப்தி அவனவன் கையில் இருக்கிறது. நான் திருப்தி அடைய வேண்டும் என்றால் வெளி சூழலில் அல்ல. இன்னொருத்தர் வந்து என்னை திருப்திப்படுத்த முடியுமானா முடியாது. ஏன்னா என் மனதிலே இருக்கிறது. உதாரணத்துக்கு நான் பயந்த சுபாவமாக இருக்கின்றேன். என்னை சுற்றி வந்து பிளாக் ஹேட்ஸ், மிலிட்ரி மேன் 10 பேர் வந்து AK-47 அப்படின்னு பயங்கரமான ஆயுதங்களுடன் பாதுகாப்பாக நின்றிருந்தாலும் அந்த சூழல் எனக்கு பயத்தை போக்கிவிடுமா என்று கேட்டால் கண்டிப்பாக போக்காது. ஸோ அப்ப அந்த சூழலை என் மனம் நம்ப வேண்டும், எனக்கு ஒரு தைரியம் வேண்டும், எல்லாம் மனதில் இருக்கு. மனம் நம்பவில்லைன்னா என் மேல பயந்துட்டு தான் இருக்கணும். ஸோ இப்படி என்னையே நான் திருப்திப்படுத்த முடியாத போது சூழலால் கண்டிப்பாக திருப்தி இல்லை என்று தெரிந்த பிறகு, அதேதான அடுத்தவர்களுக்கும் சூழலால் திருப்தி இல்லை என்று தெரிந்த பிறகும் நான் திருப்திப்படுத்த போராடி கொண்டிருக்கின்றேன் ஏன் அப்படின்னு கேள்வி. ஒரு காரணம் ரெண்டு. ஒண்ணு ஒரு வகையான அடிக்ஷன். ஏன்னா அப்படியே பழக்க வழக்கம், அப்படியே பழக்கப்பட்டு எப்படியாவது கோல்மால் பண்ணி அடுத்தவனை திருப்திப்படுத்திடலாம், அடுத்தவனை திருப்திப்படுத்திட்டா நான் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு தவறான ஒரு புரிதலோட ஜென்ம ஜென்மமா நான் வந்து செயல்பட்டது. இப்போதும் அது என்னை மீறி ஓடிக்கொண்டிருக்கிறது. இது அடிக்ஷன்ல இருந்து வர்றது. இன்னொரு ரீசன் வந்து அகங்காரம். அது எப்படி முடியும்? நான் பெரிய அறிவாளி, நான் வீரன், சூரன், வீரன், என்னால் முடியாது, நான் நினைத்தால் எதையும் சாதித்து விட முடியும். ஆதலால் அடுத்தவனை எவ்வழியேனும் அவனுடைய மனதை திருப்தி செய்து என் வழிக்கு அவனை கொண்டு வந்து எனக்கு அடிமையாய் செய்து விடுவேன் அப்படின்னு ஒரு ஈகோ வந்து பயங்கரமா பிடிக்கும். பிரச்சனை இந்த ஈகோ, அந்த அடிக்ஷன் வந்து என்ன பண்ணுதுன்னா அவனை டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கு. எல்லாம் தெரியுது, தெரிஞ்சாலும் ஈகோ விட மாட்டேங்குது, அடிக்ஷன் விட மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. ஏன் என்ற கேள்விக்கு ஈகோவும் அடிக்ஷனும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ஓ ரைட், புரிஞ்சாச்சு. இப்ப அடிக்ஷன் எப்படி எடுக்கிறது, ஈகோவை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா நாலேஜ் எப்பயுமே தெளிவாக தான் இருக்கு. ஸோ நாலேஜ் இனிமே எடுக்க எடுக்க என்ன பண்ண போறோம்? ஆனா இதை பயிற்சி பிசிக்கலா பயிற்சி பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் அடிக்ஷன் அப்படின்னா என்ன அடிக்ஷன்? நான் அடுத்தவனை எதிர்பார்த்தே வாழ்ந்துட்டேன், அடிக்ஷன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டா, அதாவது எதிர்பார்த்து, ஒரு நிமிஷம், அதாவது எதிர்பார்த்து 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 பழகிய நான் என்ன பண்ணணும்னா அப்படின்னா மாறிடணும். ஸோ அடுத்தவனை எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம், இவரா போயிடுவோம், பெக்கராகவே இருந்து பழகிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு சின்ன சின்ன விஷயத்துலாவது என் எதிர்பார்ப்பை விட்டு அடுத்தவனுடைய எதிர்பார்ப்பு, அடுத்தவன் வந்து நம்ம நல்லா பேசணும், நம்ம உழைக்கணும், நம்ம நல்லா வந்து ஹெல்ப் பண்ணணும், நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கணும், நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும், விருப்பெருப்பு இல்லாம இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அன்போடு இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அடிக்ஷன்ல நிறைய பேர் நமக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு இன்றைய தினத்தில் அடுத்தவனுடைய எதிர்பார்ப்பை நான் எப்படியாவது ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஏன் எதிர்பார்ப்பு அங்க அடிபடும். நம்ம எதிர்பார்ப்பு விட்டுருவோம், நமக்கு அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, ஸோ கோவப்படக்கூடாது, ரைட், ஓகே. அப்போ அந்த கோவப்படாமல் இருப்பதற்கு முயற்சி செய்யணும். முயற்சினா உடனே நான் அடிமையாரவான்னு சொல்லி கேட்காதங்க. என்னுடைய எதிர்பார்ப்பை எடுப்பதற்கு இது ஒரு வழிமுறை. ஸோ கோவப்படாம இருந்தா டூயிங் ஒண்ணுதான், நமக்கும் நன்மை தான் இன்டைரக்டா. அந்த மாதிரி எனக்கும் நன்மையாகி அடுத்தவனுடைய எதிர்பார்ப்பையும் ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி, அதாவது சுயநலம் இல்லாம ஒரு போட்டி பொறாமை இல்லாம அடுத்தவங்களுடைய எதிர்பார்ப்பை பியூரா லவ்ல தியாக மனப்பான்மையில நான் அந்த அவனுடைய எதிர்பார்ப்பையும் ஃபுல்ஃபில் செய்து என்னையும் நான் அந்த மேம்படுத்திக் கொள்ளும் அளவுக்கு ஒரு சில விஷயங்களை டெய்லி செய்து கொண்டு வந்தால் அந்த அடிக்ஷன் போயிடும். அடுத்து ஈகோ. இந்த ஈகோ என்னால் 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 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நம்மளால ஒண்ணுமே முடியாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு நம்மளே ஒரு ட்ரைனிங் இருக்கணும்.
இப்ப வந்து ஒரு யோகாசனம், இந்த யோகாசனம் பண்ண முடியுமா? பண்ணி பாரேன், முடியாது. இந்த வெயில தாங்க முடியுமா? தாங்கி பாரேன், முடியாது. எதைதான் உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைத்ததை தான் முடித்ததை, இன்னைக்கு ஒண்ணு நினைக்கிறோம், அதை கரெக்டா ஸ்கெட்சு போட்டு முடிக்கிறோம். முடிச்சா நம்ம நினைச்சது சரி, இல்லைன்னா நம்ம நினைச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனதுக்கு புரியுற மாதிரி நம்ம நினைச்சது அங்க நடக்காது. நம்ம ஒண்ணு நினைச்சுப்போம், அங்க வேற ஒண்ணு இருக்கும் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈகோ அடி வாங்குறதுல ஒரு சுகத்தை காணணும். ஆக சூப்பரா எதிர்பார்த்துட்டு போறான், வாங்குவான் பாரு அடி, அப்ப எதிர்பார்த்தது அங்க நடக்காது, நான் நினைச்சது நடக்காது. வாங்கி அடி படு மனமே படுன்ட்டு அவர் சொன்ன மாதிரி பட்டினத்தாரு ஈகோ அடி வாங்குறதுல ஒரு சுகம் காணும். இந்த ஈகோ தானே சொல்லுது, எல்லாம் நான் சாதிச்சிருவேன், நம்மளால ஒண்ணும் முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவை அடி வாங்கும் போது சந்தோஷப்படணும். அடி வாங்கும்போது நம்ம வருத்தப்பட்டுட்டு அதுக்கு சாக்கு போக்கு சொல்லிட்டு அதுக்கு சூழல் மேல பழிய போட்டுட்டு உடனே அடுத்த ஈகோ கொண்டு வர பார்ப்போம். அது இல்லாம எங்கெல்லாம் வந்து தோக்குறோம், அடி வாங்குது ஈகோ அப்படின்னா சண்டை போடணும்னு நம்ம நினைக்கவே இல்லை, ஆனா சண்டை போட்டுட்டு இருக்கோம். அப்பயே ஈகோ அடி வாங்கிட்டு. அப்ப ஈகோ அடி வாங்கும் போது சூப்பரு வாங்கு சொன்னல படு அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ அடி வாங்குவதை சுகமாகவும் அடுத்தவனை எதிர்பார்க்கிற தியாக மனப்பான்மையுடன் சூப்பரா இருந்து பழகி கொண்டு வந்தால் நம்ம நம்மளை திருப்திப்படுத்திட்டு அடுத்தவன் எதுவும் எதிர்பார்க்காம அடுத்தவன் பற்றி கவலையும் படாம அதே சமயம் அடுத்தவனுக்கு செய்ய வேண்டியதை முழு அன்போடு செய்து வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு செல்லலாம். புரிஞ்சதா?